அடியார்களே, இன்று தினமலரில் வந்த உடலுறுப்பு தானம் பற்றியும் அதனுடைய அவசியத்தை பற்றியும் சிறப்பை பற்றியும் நாம் தெரிந்து கொள்வோம். தமிழகத்தில் கடந்த 6 மாதங்களில் 129 பேரிடம் உடல் உறுப்பு தானமாக பெற்று 725 பேருக்கு அதை பொருத்தி மறுவாழ்வு அளித்துள்ளார்கள். தமிழகத்தில் 2008ஆம் ஆண்டு முதல் உடல் உறுப்பு தானம் செய்யப்படுகின்றன, பெறப்படுகின்றன. அதனால் 1000 பேருக்கு மறுவாழ்வு கிடைக்கின்றன. இருதயம், கல்லீரல், சிறுநீரகம், நுரையீரல், கண்கள், சிறுகுடல், வயிறு, எலும்பு, தோல் போன்ற உடல் உறுப்பு தானம் பெற்று சுமார் 1000 பேருக்கு மறுவாழ்வு அளித்து வருகிறார்கள். நமது மாநில உறுப்பு மாற்று ஆணையர் சொல்வது என்னவென்றால், தேசிய அளவில் உடல் உறுப்பு தானம் தமிழகம் முதலிடத்தில் இருக்கின்றன. உடல் உறுப்பு தானம் செய்பவர்களுக்கு அரசு சார்பில் மரியாதை செலுத்தியும் அஞ்சலி செலுத்தியும் கௌரவிக்கிறார்கள். மூளை சாவு அடைந்தவர்கள் அவருடைய உடல் உறுப்பு தானமாக அளித்தால் உடல் உறுப்பு பாதித்தவர்களுக்கு அதை பொருத்தி மறுவாழ்வு அளித்து அவர்கள் நலமாக வாழ்வார்கள். யாராவது மூளை சாவு அடைந்துவிட்டால் தயங்காமல் அவரது உடல் உறுப்புகளை தானமாக செய்யுங்கள். அவரது ஆன்மா சாந்தி அடையும். அவரால் பலருக்கு உடல் உறுப்பு பெற்று அவர்கள் வாழ்க்கை நலமாக இருக்கும். நம்மில் பலருக்கு உடல் உறுப்பு தானத்தை பற்றியும் சரியாக புரிதல் இல்லாமல் இருப்பதால் மூளை சாவு அடைந்தவர்களை நாம் உடல் உறுப்பு தானம் செய்யாமல் அதை வீணாக்கி விடுகின்றோம். இனியாவது இந்த பதிவை பார்த்த பிறகாவது மூளை சாவு அடைந்தவர்கள் உடல் உறுப்பு தானமாக அளியுங்கள். அதனால் உலகத்தில் எத்தனையோ பேருக்கு மறுவாழ்வு கிடைக்கும். இந்த நல்ல தகவலை அனைவரும் தெரிந்து கொண்டு இதை பார்வர்டு செய்யுங்கள். தாங்களும் இதை தெரிந்து கொண்டு யாராவது மூளை சாவு அடைந்துவிட்டால் அவரது உடல் உறுப்புகளை தானமாக செய்யுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.